அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவனுடைய ஆலயங்களில் ஓம் நமச்சிவாய கோஷம் ஒலிக்க மகா சிவராத்திரி விழா பிரதோஷ வழிபாட்டோடு ரொம்ப கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருக்கு. சிவனுடைய ஆலயங்களில் மாசி மாதம் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டிருக்கு. பக்தர்கள் இரவு முழுவதும் தூங்காமல் சிவன் ஆலயங்களில் நடக்கக்கூடிய 4 கால பூஜைகளை வணங்கி விரதத்தை பூர்த்தி செய்திருக்காங்க. இந்த நிலையில் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் சிவபெருமான் நடனமாடுவது போன்ற ஒரு தோற்றமாக ஒரு காட்சி ஒன்று நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களில் இப்படி கடவுளையே நேரில் பார்த்தார் போல கொண்டு வருவதாக இந்த காட்சி அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த காட்சியானது சிவபெருமான் மிக ஒரு அழகான அலங்காரத்தில் நடனம் ஆடுவது போன்ற காட்சி நம் கண்முன்னே காட்டப்படுது. இந்த காட்சி இப்போ சமூக வலைதளங்களில் சிவராத்திரியில் நடனமாடிய சிவபெருமான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நீங்களும் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அனைவருக்குமே நன்மையான பலன்கள் நிறைய கிடைக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுடைய தொழிலில் ஏதாவது பிரச்சனை அல்லது கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை இருக்குது, வீட்டில் வந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க ஏதோ சண்டையாகவே இருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக இங்கு பவன் நம்பூதிரி அப்படிங்கிறவரால் உங்களுக்கு தீர்வு சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக உணர்ந்த ஒரு விஷயமா சொல்லப்படுது. அந்த வகையில் உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். சிவனுடைய ஆலயங்களில் மாசி மாத மகா சிவராத்திரி விழா நேற்று ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இரவு முழுவதும் தூங்காமல் சிவனுடைய பக்தர்கள் அந்த சிவபெருமானை வேண்டி வணங்கி விரதத்தை பூர்த்தி செய்திருக்காங்க. பிரதோஷ வழிபாடு அப்படின்னு சொல்லி பிரதோஷ வழிபாடு சிவராத்திரி துவங்கியது சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா கருதப்பட்டுச்சு. அதாவது பல வருடங்களுக்கு பிறகு இது போல 4-5 யோகங்கள் ஒன்று கூடி வரக்கூடிய காலமாக இந்த சிவராத்திரி தினம் இருந்துச்சு. இதில் நிறைய ஊர்களில் அப்படி தொடர்ந்து நிறைய ஒரு நல்ல விசேஷமாக கொண்டாடப்பட்டிருந்தாலும் கூட திருவண்ணாமலையில் ரொம்ப சிறப்பாக இந்த சிவராத்திரி கொண்டாடப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மாசி மாத மகா சிவராத்திரி தேய்பிறை பிரதோஷ விழா சிறப்பாக நடந்தது. இந்த சிவராத்திரி உருவான தலமாகவே இந்த திருவண்ணாமலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
குறிப்பாக மகா சிவராத்திரி தினமான நேற்று அதிகாலை அண்ணாமலையார் கோவிலினுடைய நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடந்திருக்கு. தொடர்ந்து அதிகாலை 5 மணி முதல் பகல் 2 மணி வரை லட்சார்ச்சனை நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பகல் 12 மணிக்கு உச்சிக்கால அபிஷேகமும் மாலை 5 மணிக்கு சாயரட்சை அபிஷேகமும் நடந்தது. அதைத் தொடர்ந்து இரவு 8 மணிக்கு சந்திரசேகரர் வெள்ளி ரிஷப வாகனத்தில் புறப்படக்கூடியது நடந்தது. மேலும் இரவு 7:30 மணிக்கு மகா சிவராத்திரியினுடைய முதல் கால பூஜையும், இரவு 11:30 மணிக்கு இரண்டாம் கால பூஜை, 2:30 மணிக்கு மூன்றாம் கால பூஜையும், அதிகாலை 4:30 மணிக்கு நான்காம் கால பூஜைகளும் நடைபெற்றிருந்தது. மூன்றாம் கால பூஜையை உமையாலும் நான்காம் கால பூஜையை 33 கோடி தேவர்களும் நிறைவேற்றுவதற்காக ஐதீகம் சொல்லப்படுது. மேலும் நள்ளிரவு 12 மணிக்கு கருவறையின் மேற்கு திசையில அருள்பாலிக்கக்கூடிய லிங்கோத்பவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றிருந்தது. அன்று மட்டும் தாழம்பூ பூஜை நடைபெறுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பொதுவாகவே இந்த தாழம்பூ பூஜை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக தான் செய்வாங்க. அப்படி இந்த சிவராத்திரியில தாழம்பூ பூஜை நடைபெற்றிருந்திருக்கு. குறிப்பிட்டு மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு கோவில் கலையரங்கத்தில் மாலை 5 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 12 மணி வரையிலும் பரதநாட்டியம், தேவார பாடல்கள், இன்னிசை நிகழ்ச்சிகள் நடந்தது. மேலும் ராஜகோபுரம் எதிரில் 108 தமிழ் நாதஸ்வர கலைஞர்கள் தொடர் இசை நிகழ்ச்சி காலை தொடங்கி மாலை அதிகாலை 5 மணி வரையிலும் நடைபெற்றிருக்கு. தேய்பிறை பிரதோஷ பூஜை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மாசி மாத மகா சிவராத்திரி தேய்பிறை பிரதோஷ பூஜை வழிபாடு நடந்திருக்கு. இதை முன்னிட்டு கோவில் கொடிமரத்தின் அருகில் இருக்கக்கூடிய சிறிய நந்தி, கிளி கோபுரம் எதிரில் இருக்கக்கூடிய அதிகார நந்தி, ஆயிரங்கால் மண்டபம் அருகில் இருக்கக்கூடிய பெரிய நந்தி ஆகியவற்றுக்கு பால், பன்னீர், அரிசி பொடி, தயிர், பஞ்சாமிர்தம், தேன், எலுமிச்சை, விபூதி, இளநீர் மற்றும் பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரியை முன்னிட்டு அண்ணாமலையார் கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வராங்க. மேலும் இரவு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்திருக்காங்க. சாதாரணமாக பௌர்ணமி நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இங்கு திருவண்ணாமலையில் கிரிவலம் வரக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏராளமான பக்தர்கள் வெளி மாநிலங்களில் இருந்து கூட இந்த கிரிவலத்தில் கலந்துக்குவாங்க. அதே போல் இந்த சிவராத்திரியை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரே நாளில் கிரிவலம் வந்திருக்காங்க திருவண்ணாமலையில். கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்க கோவில்களில் மகா சிவராத்திரி விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றிருக்கு. மகா சிவராத்திரியை ஒட்டி ஆரணி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பெரிய நாயகி உடனுறை கோவிலில் 4 டன் வண்ண உப்பால பார்வதி தேவி திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் வழங்கக்கூடிய காட்சியை வரைந்திருக்காங்க. இதையடுத்து பார்வதி தேவி ஓவியத்திற்கு கற்பூரம் ஏற்றி பக்தர்கள் வழிபட்டிருக்காங்க. தொடர்ந்து கோவிலில் சிறப்பு பூஜை, அபிஷேகம் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. இதனால பக்தர்கள் மகிழ்ச்சியில இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி விடிய விடிய திரளான இந்த மகா சிவராத்திரி விழா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். புதுச்சேரி மாவட்டத்தில் சிவன் கோவில்களில் விடிய விடிய மகா சிவராத்திரி சிறப்பு விழா நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு இப்படி ரொம்ப சிறப்பாக நாடு முழுவதும் உலகெங்கிலும் சிவராத்திரி விழா நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக நிறைய இடங்களில் விடிய விடிய கண்முழித்து தங்களுடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து போகணும் அப்படின்னு சிவபெருமானை வேண்டிக் கொண்டு இந்த திருவிழாவை நடத்தி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மகா சிவராத்திரி அப்படின்னு சொன்னாவே இரவு முழுவதும் உறங்காமல் இருந்து அந்த சிவனையே நிந்தித்து இந்த விரத முறைகளை கடைபிடிக்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் ரொம்ப சிறப்பாக நடந்தது. இதே போல் தஞ்சை பெரிய கோவில்லையும் விடிய விடிய நடந்த சிவராத்திரி பூஜை அப்படின்னு சொல்லலாம். அதாவது பக்தியில் பக்தர்கள் திளைத்தனர் என்று தான் சொல்லணும். மகா சிவராத்திரி மற்றும் பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவில் காலை முதல் பக்தர்கள் நீண்ட வரிசையில் அங்கே நின்று சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தஞ்சையில் இந்த மகா சிவராத்திரி மற்றும் பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவில் காலை முதல் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. மேலும் சுவாமிக்கு நல்ல ஒரு சிறப்பான பூஜைகள் நடந்திருக்கு. உலக புகழ் பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை மாமன்னர் ராஜராஜ சோழன் கட்டினார் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக விளங்கி வருகிறதுன்னு சொல்லலாம். இத்தகைய சிறப்பு பெற்ற இந்த தஞ்சை பெரிய கோவிலில் ஆண்டுதோறும் சிவராத்திரி விழா வெகு சிறப்பாக நடக்கும். அதன்படி உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் இந்த காலை முதலே நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்து வந்தது. தஞ்சை மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் காலை முதலே நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. பெருவுடையாருக்கு விபூதி, பால், சந்தனம், தயிர், எலுமிச்சை சாறு, மஞ்சள், அரிசி மாவு பொடி, திரவிய பொடி உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடந்திருக்கு. பிறகு சிறப்பு தீபாராதனைகளும் காண்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். மகா சிவராத்திரி நாளில் பிரதோஷமும் இணைந்து வந்ததால நந்தியம் பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடந்திருக்கு. அதனை ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. இன்று மாலை நடந்த இந்த பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தியம் பெருமானுக்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம், திரவிய பொடி, விபூதி உள்ளிட்ட மங்கள பொருட்களால் நேற்று சிறப்பு அபிஷேக தீபாராதனைகள் காட்டப்பட்டிருக்கு. மேலும் இரவு மகா சிவராத்திரியை முன்னிட்டு பெருவுடையார் பெருவுடையார் பெரியநாயகி அம்மனுக்கு 4 கால பூஜைகளும் அதிகாலை அர்த்தஜாம பூஜைகளும் நடந்திருக்கு. இதுலேயும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. பெரிய வாகனங்கள் பெரிய கோவில் வழியாக செல்லாமல் மாற்றுப்பாதையில் திருப்பி விடப்பட்டிருந்தது. அதே போல் தமிழகத்தில் இருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த மகா சிவராத்திரியில் கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கோ அல்லது இந்த மகா சிவராத்திரியை எப்படி மேற்கொண்டீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சிவராத்திரி அப்படின்னு சொன்னாலே இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சிவபெருமானுக்கு உரிய வழிபாடுகள். இந்த சிவராத்திரி நாளில் ஏராளமான விஷயங்கள் நடந்திருக்கிறதா புராணங்கள் வழியாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் இந்த சிவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பானதுன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு பழனியிலும் கூட சிறப்பாக நடந்திருக்கு. பழனி முருகன் கோவில், திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவில், கிழக்கு ரத வீதி பெரியநாயகி அம்மன் கோவில், ஆயக்குடி சோழீஸ்வரர் கோவில், கோதைமங்கலம் கோதீஸ்வரர் கோவில், பெருவுடையார் கோவில், கீரனூர் வாகீஸ்வரர் கோவில், சிவகிரிப்பட்டி இடும்பன் கோவில் உள்ளிட்ட அனைத்து சிவன் கோவில்களும் இந்த மகா சிவராத்திரி வழிபாடு நடந்திருக்கு. மூலவருக்கு 16 வகையான அபிஷேகம், 4 கால பூஜைகள் நடைபெற்றிருக்கு. பாலசமுத்திரம் பெருந்தல் அமுதீஸ்வரர் கோவில், மதனபுரம் அண்ணாமலையார் உண்ணாமலை நாயகி கோவில், இங்கெல்லாம் மகா சிவராத்திரி பூஜை ரொம்ப திரளாக ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இந்த மகா சிவராத்திரி பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.